நிலவும் மலரும் பாடுது, என் நினைவில் தென்றல் வீசுது. நிலை மயங்கி மயங்கி காலமெல்லாம் ஜாடை பேசுது. நிலவும் மலரும் பாடுது, என் நினைவில் தென்றல் வீசுது. நிலை மயங்கி மயங்கி காலமெல்லாம் ஜாடை பேசுது. சிரித்து சிரித்து உறவு வந்தால் நிலைத்து வாழுமா? மனம் துடித்து துடித்து சேர்ந்த பின்னே தோல்வி காணுமா? சிரித்து சிரித்து உறவு வந்தால் நிலைத்து வாழுமா? மனம் துடித்து துடித்து சேர்ந்த பின்னே தோல்வி காணுமா? மனதினிலே பிரிவும் இல்லை, மாற்றுவாரில்லை. நிலை மயங்கி மயங்கி காலமெல்லாம் கானம் பாடுவோம். நிலவும் மலரும் பாடுது, என் நினைவில் தென்றல் வீசுது. நிலை மயங்கி மயங்கி காலமெல்லாம் ஜாடை பேசுது. முகத்தை முகத்தை மறைத்து கொண்டால் பார்க்க முடியுமா? இங்கு பார்த்து பார்த்து முடித்து விட்டால் நாளை வேண்டுமே. முகத்தை முகத்தை மறைத்து கொண்டால் பார்க்க முடியுமா? கண்ணை தொடுத்து தொடுத்து மிரட்டும் கண்ணால் பார்க்கலாகுமா? மனதினிலே பிரிவும் இல்லை, மாற்றுவாரில்லை. நிலை மயங்கி மயங்கி காலமெல்லாம் கானம் பாடுவோம். நிலவும் மலரும் பாடுது, என் நினைவில் தென்றல் வீசுது. நிலை மயங்கி மயங்கி காலமெல்லாம் ஜாடை பேசுது.
இந்த பாட்டில் வந்து ரிலேஷன்ஷிப் விஷயங்கள் நிறையா சொல்லியிருக்காங்க. ஏஎம் ராஜா மற்றும் பி சுசீலா அம்மா பாடிய இந்த பாடலோட ஒரு ஜிஸ்ட்டு தான் பாடியிருக்கேன். ஏன்னா வந்து பார்க்கு மற்றும் பல இடங்களில் வந்து கண்டினியூஸ் ஏதாவது வெஹிக்கிள்ஸ் வருது, ஸோ ரொம்ப பாடலை. பட் என்னென்ன ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ்னு வந்து ரொம்ப சிரித்து சிரித்து உறவு வரல, மனம் வந்து துடித்து துடித்து சேர்ந்த பின்னே கூட அவங்க டிஸ்டன்ஸில் இருந்தாலும் சரி, நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு தெரியாமல் ஒரு காதலில் வந்து அந்த துடித்து சேரும் பொழுது அந்த அன்போட ஆழம் அதை பற்றி வந்து சொல்லப்படுகிறது இந்த பர்டிகுலர் பாடலில். இன்னொன்று வந்து டெய்லி டெய்லி நீ வா அப்படின்னு சொல்லிட்டு ஏன் வந்து முகத்தை மறைச்சிக்கிறேன்னா, மறைத்து, அதாவது ஒரு விஷயத்துக்கு வந்து பெண் மனம் எப்படி யோசிக்கும்னா, ஏங்க வைத்து இல்லைன்னா மறைத்து, அதுக்கப்புறமா நாளைக்கு கொடுத்தா என்ன, அதுக்கப்புறமா நாளைக்கு அவங்களுக்கு சொன்னால் என்ன, ஒரு சின்ன ஒரு ஹிடன் ஆஸ்பெக்ட் இருக்கும் பொழுது அது அந்த ஆவலை தூண்டுகிறது. அதை தான் வந்து அந்த காதலில் அந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்து பார்த்து ஃபுல்லாகவே நீ அப்படின்னா நாளை வேண்டும்ல, டெய்லி டெய்லி இந்த விஷயம் வேணும், நம்மளுக்குள்ளே இந்த காதல் வேணுங்கிறதுனால ஒரு பெண்ணோட ஆங்கிளும் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும் மிக அருமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. மொத்தத்தில் பார்த்தோன்னா இந்த பாட்டில் வந்து ரிலேஷன்ஷிப்போட ஆழம், அது வந்து எப்படி எப்போவுமே சிரிச்சுட்டே இருக்க முடியாது, ரிலேஷன்ஷிப்பில் எப்படி வந்து டிஃபிகல்ட் டைம்ஸ் வரும், அதை எப்படி மேனேஜ் பண்ணணும், எல்லாமே மிகவும் அழகாக வந்து சொல்லி ரம்யமாக அந்த போட்டிங் ஷார்ட்ஸ் எடுத்திருப்பாங்க. இப்போ அந்தமான் அந்த மாதிரி இடங்கள் இல்லைன்னா காஷ்மீர், லடாக்லே எங்கே போட்டிங் போனாலும் வந்து எந்த ஆங்கிளில் எடுக்கணும், ஒரு சைடு போட்டு, ஹீரோ ஹீரோயின், இன்னொன்று மரங்கள், அதோட ஓரம், அப்படி வச்சு ஒரு ஷார்ட்டை கவர் பண்ணுறது போன்ற மிக அருமையான விஷயங்கள் வந்து இதில் கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு கிடைத்த மிக குறைவான நேரம் பூங்காவில், ஏன்னா இந்த பாட்டு நிலவுங்கும்போது கண்டிப்பாக ஈவினிங் டைம் இன்னும் பெட்டர் தென் அந்த சுட்டெரிக்கிற சூரியனில் நான் நிலவை பற்றி பாடுறதை விட இது நல்லாயிருக்கும் என்று சொல்லி மேலும் மேலும் நம்மளுடைய சேனலில் வந்து பிப்ரவரி மாதம் இன்னும் அழகான விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணுவோம் என்று சொல்லி நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.